வணக்கம் நண்பர்களே, MP life uplift Tamil YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது இந்தியாவின் நம்பர் 1 தொழிலதிபர், உலக அளவில் மிகச்சிறந்த பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் சாதனையுடன் கூடிய வாழ்க்கை பயணம். ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்து ரிலையன்ஸ் சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பியவர் இவரே. முகேஷ் அம்பானி பிறந்தது 1957 ஏப்ரல் 19 அன்று அதர்கானாவில் பசுபஞ்ச் குடும்பத்தில். அவரது தந்தை திருபாய் அம்பானி ஒரு பெட்ரோல் பங்க் ஊழியராக இருந்தார். ஆனால் மிகப்பெரிய கனவுகளுடன் வியாபாரம் தொடங்கினார். முகேஷ் மும்பை இஸ்டான்சியா கல்லூரியில் கெமிக்கல் என்ஜினியரிங்கை பயின்றார். பின்னர் ஸ்டான்ஃபர்ட் யூனிவர்சிட்டியில் எம்பிஏக்காக சேர்ந்தார். ஆனால் தந்தையின் கனவுகளை நிறைவேற்ற எம்பிஏயை துறந்து இந்தியா திரும்பினார். முகேஷ் இந்தியா திரும்பிய பின் ரிலையன்ஸ் நிறுவனத்தில் நுழைந்து தொழில்துறையின் உள்ளமைவை புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். அவர் பல சோதனைகளுக்கு இடையே 1980 முதல் 90 வரை களில் ரிலையன்ஸின் வளர்ச்சியை தலைக்கட்டினார். 1999 இல் அவர் தலைமையில் ஜாம் நகர் ரிஃபைனரி தொடங்கப்பட்டது. இது உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். இந்த செயலில் முகேஷ் சுருக்கமற்ற திட்டமிடல், தொழில்நுட்பம் மற்றும் குறைந்த செலவில் அதிக உற்பத்தி என மூன்று காரணங்களால் வெற்றி பெற்றார். 2016 இந்தியா முழுவதும் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஜியோ என்ற பெயரில் முகேஷ் அம்பானி ஒரு பெரிய டெலிகாம் புரட்சியை ஏற்படுத்தினார். அந்த நேரத்தில் பலருக்கும் ஸ்மார்ட்போன்கள் இருந்தாலும் தரவு பயன்பாடு குறைவாக இருந்தது. முகேஷ் இணையம் ஒரு அடிப்படை உரிமை என்ற எண்ணத்தில் ஃப்ரீ டேட்டா, இலவச அழைப்புகள் என இந்தியாவின் டெலிகாம் வரலாற்றையே மாற்றினார். இன்று 42 பிளஸ் கோடி மக்கள் ஜியோ வாடிக்கையாளர்கள். இன்று ரிலையன்ஸ் நிறுவனங்கள் பல துறைகளில் பரவி உள்ளன.
Ril Petrochemicals, Reliance Retail, Reliance Jio, Reliance Digital, Trends, NetMeets, AJIO
போன்ற 20 பிளஸ் பிராண்டுகள். முகேஷ் அம்பானி தற்போது உலகின் 10வது பணக்காரர் என ப்ளூம்பர்க் பில்லியனேர்ஸ் இண்டெக்ஸ் இல் இருக்கிறார். முகேஷ் அம்பானி வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுகிறது? கனவுகள் பெரியதாக இருக்கட்டும். ஆனால் அதற்கான உழைப்பும் திட்டமிடலும் இருக்க வேண்டும். புதிய விஷயங்களை ஏற்கும் துணிவு இருந்தால் மட்டுமே பெரிய வெற்றியை அடையலாம்.
Success is not a destination. It's a journey of consistent efforts.
Mukesh Ambani. Mukesh அம்பானியின் வெற்றி கதை நமக்குச் சொல்லும் முக்கியமான பாடம். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்பது முக்கியமல்ல. நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்பது தான் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு ஊக்கம் அளித்ததா? கமெண்டில் உங்கள் கருத்தை பகிருங்கள். லைக் செய்யுங்கள்.
MP Life Uplift Tamil
சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே. இன்னும் பலவிதமான வெற்றிக்கதைகளுடன் விரைவில் சந்திப்போம்.